எப்போது நம் பார்வைகள் சந்தித்தாலும் என்னை அறியாமலே என் இதயத்தில் எழுமாயிரம் கனவுகள். இரவுகளில் தூக்கம் தொலைந்து ஒவ்வொரு நொடியும் நீ அருகில் இருப்பது போல, நில ஒளியில் நட்சத்திரம் எண்ணி நினைவுகளால் கனவில் தீண்டுகிறேன். இதயம் ஏதோ சொல்லுகின்றதே, அதை என் செவிகள் கேட்கின்றதே. ஒவ்வொரு சொல்லிலும் உன் பெயரே காதல் எந்த பாதைக்கு அழைக்கின்றதோ. ஒவ்வொரு கணமும் கலக்கிறதே, இனி என்ன நடக்குமோ? இரவின் நிழலில் விழித்திருந்து நேரத்தை கரைய செய்கிறேன். ஆனால் மௌனம் கூட பேசுகின்றதே, இந்த காத்திருப்பு தொடர்கின்றதே. மெதுவாக நிழல்கள் அசைகின்றன. கனவுகளின் தாதா நானா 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 நானா. அமைதியாக நட யாரும் கவனிக்க கூடாது. காதல் ரகசியம் யாரும் உணரக்கூடாது. இதயம் சொல்லும் வார்த்தைகள் கேட்கின்றன. காதலில் வெற்றி என்றாலும் தோல்வி என்றாலும் யாரும் அறியாது. வெற்றியை என்னுள் புன்னகைக்க, தோல்வியை என்னுள் புதைக்க போராடும் என் இதயம். ஒவ்வொரு கணமும் கலக்கிறதே, இனி என்ன நடக்குமோ? இரவின் நிழலில் விழித்திருந்து நேரத்தை கரைய செய்கிறேன். ஆனால் மௌனம் கூட பேசுகின்றதே, இந்த காத்திருப்பு தொடர்கின்றதே. மெதுவாக நிழல்கள் அசைகின்றன. கனவுகளின் தாதா நானா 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 நானா. கனவுடன் கனமும் கலக்கிறதே, இனி என்ன நடக்குமோ? இரவின் நிழலில் விழித்திருந்து நேரத்தை கரைய செய்கிறேன். ஆனால் மௌனம் கூட பேசுகின்றதே. இந்த காத்திருப்பு தொடர்கின்றதே. மெதுவாக நிழல்கள் அசைகின்றன. கனவுகளின் கதவுகள் திறக்கின்றன. அமைதியாக நிழல்கள் அசைகின்றன.